பட்ட வன விலங்கு எல்லாம், பட்ட வன விலங்கு எல்லாம் படர் வனத்தில் ஒரு சூழல் இட்டு, ஒரு சூழல் இட்டு அருகு தீக்கடைக்கோல் இருஞ்சுரிகை தனை உருவி வெட்டி நறுங்கோர்த்தேனும் மிக முறித்து, நற்கோல் தேனும் மிக முறித்து தேக்கு இலையால் வட்டமுறு பெருங்கல்லை மருங்கு புடை பட அமைத்தார். என்ன செய்து கொண்டார்னார். இப்போ இந்த இறைச்சியை பக்குவப்படுத்தணும். இப்போ இது வரிசையாக சொல்லிட்டார், ஆனால் செய்முறை இப்படி இருக்காது. நல்லா நினைவில் வைத்துக்கொள்ளணும். முதல்ல என்ன சொல்கிறாரு? கொன்ற விலங்குகளை எல்லாம் ஒரு பக்கம் கொண்டாந்து வச்சுக்கிட்டார். பட்ட வன விலங்கு எல்லாம் படர் வனத்தில், வனம் என்பது அப்படியே அடுத்தடுத்து விரிந்து இருப்பது, அதனால் படர் வனம்னார். விரிந்த வனப்பகுதி, அடர்ந்த காட்டுப்பகுதி, அதுவும் பரந்த பகுதியாக இருப்பதனால படர் வனம் என்று குறிப்பிடுகிறார். அந்த படர் வனத்தில் ஒரு சூழல் அப்படின்னு அர்த்தம், ஒரு பாதுகாப்பான இடத்தில். ஏன் இவர் வேட்டையை முடிச்சுட்டு வரக்குள்ள வேற விலங்குகள் ஏதாவது வந்து இதை தூக்கிட்டு போயிடக்கூடாது. நம்ம சாமிக்காக கொண்டு வந்து வச்சோம் காணமே, அது ஏதோ தூக்கிட்டு போயிடுச்சாட்டிருக்கு, அப்படி தடுமாற்றம் இல்லை. அப்போ ஏனைய விலங்குகள் அந்த உறுப்பை வந்து எடுத்து செல்லாதவாறு ஒரு பாதுகாப்பு செய்துட்டு போகணும். எவ்வளவு அந்த தொழிலில் அந்த காட்டுக்குள்ளே கண்ணும் கருத்துமாக தன் பணியினை செய்கிறார் என்பதை பார்க்கிறோம். எனவே இது காட்டு தானே, யார் வரப்போகிறா, இது போட்டுட்டு போகலாம். அப்படி போனார்னா புலி வரலாம், சிங்கம் வரலாம், நரிகள் வரலாம், நாய் வேட்டை நாய்கள் வரலாம், ஏதாவது வந்துச்சுன்னா கவ்வி தூக்கிட்டு போயிடுமே. அப்போ இறைவருக்கு வச்சிருந்தது அமுது இல்லாமல் போயிடும். ஆனால் மிக பாதுகாப்பு கருதி ஒரு சூழல் அப்படின்னு ஒரு சொல்லால குறிச்சிட்டார். ஒரு சூழல் இட்டு ஒரு இடத்த பாதுகாப்பு. எப்போ ஒன்று ஒன்றா கொண்டாந்து இடத்த கொண்டாந்தாச்சு. இப்போ என்ன செய்திருக்கிறாரு? மரக்கடை என்கின்ற வகையில் அந்த காய்ந்த மரத்தை கடைந்து நெருப்பு மூட்டுதல் பேர். அந்த உராய்தல் அப்படிங்கிறது தான் கடைதல்னு பேர். அந்த நெருப்பு மூட்டுவதற்காக தீக்கடைக்கோல் பண்ணி அப்படின்னு பாருங்க. அதனால் அந்த நெருப்பை மூட்டி இப்போ என்ன பண்ணார்? இந்த விலங்குகள் உறுப்புகளை எல்லாம் அப்படியே அறுத்து சுரிகையால் சிறு சிறு துண்டுகளாக அறுத்து கிழித்து அதெல்லாம் செய்து அதை உருவி வெட்டி நரும் கோர்த்தேனும் மிக முறித்து. நல்லா நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். வரிசையாக சொல்கிறாரு, ஆனால் செய்முறை இப்படி இருந்திருக்குமான்னு சிந்திக்க வேண்டும். ஏன்னா இந்த விலங்குகளை உறுப்பை அறுத்தா அதை ஒரு இடத்துல வைக்கணுமே பாதுகாப்பாக. அப்போ என்ன பண்ணணும்? வைப்பதற்கு ஒரு இலை வேண்டும். அப்போ தேக்கு இலையை முதல்ல அவர் தேக்கு மரத்தை இலையை பறித்து கொண்டு வந்து வேண்டிய கல்லை அப்படிங்கிற முறையில் வைப்பதற்கு ஒரு தேக்கு இலை, அதை சுட்ட பிறகு எடுத்துகிட்டு போகணுமே, அதனால் சுட்ட பிறகு வைக்கிறதுக்கு ஒரு இலை வேணுமே, அதனால் அதுக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு பெரிய இலை. ஆக சிறு சிறு இலைகளை ஒன்றாக்கி பெரிய இலையாக்கி கொண்டு அதுக்கு தான் கல்லை அப்படின்னு பேர் சொன்னார்.
தயார் பண்ணி, இப்போ நெருப்பு மூட்டுவதற்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும்? உடல் உறுப்புகளை எல்லாம் கிழிச்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் நெருப்பை பற்ற வச்சுக்கிட்டு இங்கே கொண்டாந்து கிழிச்சிட்டு இருக்க முடியாது. ஏன்? நம்ம சமையல் செய்த எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. நமக்கு முதல்ல சாம்பார் வைக்கணும்னா என்ன அதுக்கு என்ன காய்கறிகளோ அதையெல்லாம் முதல்ல தயார் செய்து விட்டு தான் அடுப்பை பற்ற வைத்து அடுத்த வேலைக்கு போகிறோம். தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கிறக்குள்ளே இங்கே வந்து முருங்காய் எடுத்து வச்சு நான் நரம்பு எடுத்துகிட்டு இருக்கிறேன், அது இது அப்படின்னா நீங்கள் இன்னும் பழகலைன்னு அர்த்தம். அப்போ பழகியும் என்ன செய்வாங்க? முதல்ல எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்து விட்டு தான் அந்த அந்த நிறைவான பணிக்கு போகணும். அப்போ ஒன்றொன்றுக்கும் எது எது தேவை, இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒன்றொன்றையும் தயார் வைத்து கொள்கிறோம் பாருங்க. அதுபோல் நாயனார் இலையை முதல்ல எடுத்து வைத்து கொண்டார், உடல் உறுப்புகளெல்லாம் அறிந்து எடுத்து வைத்து கொண்டார். அப்புறம் என்ன செய்திருப்பார்? பக்கத்தில் பார்த்தா நல்ல கொம்பு தேன் இருந்திருக்கும். அந்த தேனை எடுத்து முறித்து பிழிந்து அதை ஒரு இதில் வைத்து கொண்டார். இப்போ அவருடைய நோக்கம் என்னென்னா, இந்த சதை பகுதிகளை நல்லா காய்ச்சணும். நல்லா வெந்த பிறகு அதை அப்படியே அந்த தேனில் ஊற வைக்கணும். ஒன்றொன்றா ஒன்று. இப்போ நம்ம குலோப்ஜாம் சுட்டோம்னா எடுத்து வச்சு ஜீரோவெல்லாம் போட்டு வச்சுட்டு, நீங்கள் சுட்ட பிறகா நீங்கள் ஜீரோ காய்ச்ச போகிறோம், முதல்ல ஜீரோ காய்ச்சி வச்சுக்கணும். அப்போ தான் ஒன்று ஒன்றா எடுத்து அதுக்குள்ளே போட்டோம்னா அது கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கும். அப்போ அது மாதிரி இவர் என்ன நினைக்கிறாரு, அந்த தேன் என்ற ஒன்றில் இந்த மாமிச துண்டுகளை எல்லாம் நல்லா காய்ச்சி எடுத்த பிறகு அதை அதுக்குள்ளே அப்படி போட்டோம்னா அப்படியே ஊறி இருக்குமா. அப்போ எப்படி நினச்சிருப்பாருன்னு பாருங்க. இதான் சொல்றார், கோட்டேனும் நல்ல முதிர்ந்த தேன். கோல் தேன்னா கொம்பு தேன் அர்த்தம். கோற்றேன் திருவாசகத்தில் தனக்கு இறைவன் என்ன பண்ணுனார், உடம்புக்குள்ள தேன் பொழியுமாறு செய்து விட்டான், தேனை பாய்ச்சி விட்டார் என்று மணிவாசக பெருமான் ஏற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது ஓர் உரு செய்து ஆங்கு எனக்கு அல்லூர் ஆக்கை அமைத்தனன் என்று சொன்னார் பாருங்க. அந்த தேன் அவருக்குள்ள பாய்ச்சினார். அந்த மாதிரி இங்கே தேனை வந்து நல்ல உயரமான இடத்துல அடர்ந்து இருக்கக்கூடிய அந்த வனத்தில் நல்ல தேனாக பார்த்து, ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த தேனடை சிறப்பாக இருக்கிறது, இது இன்னும் நாள் ஆகணும் அப்படின்னு. எனவே கொம்பு தேன் அதான் சொன்னார். அதனால் நரும் கோல் தேன் அப்படின்னார். நரும் கோல் தேன். அப்போ நரும் நல்ல சுவை இருக்கக்கூடிய தேனை எடுத்து பிழிந்தெடுத்து இப்போ இந்த இறைச்சி துண்டுகளை எல்லாம் நெருப்பில் காய்ச்சி அதில் வச்சுக்கிட்டார். இப்படி தேக்கிலையால் வட்டமுறு பெருங்கல்லை மருங்குபட புடைப்பட அமைத்தார். எல்லாத்தையும் தயார் செய்து கொண்டு ஒன்றொன்னா ஒன்றொன்னா எடுத்து இப்போ என்ன பண்ணுறாரு, அப்படியே இப்போ காய்ச்சணும் பாருங்கள்.